ஃப்ரெண்ட்ஸ், சன் டிவியில் மல்லி அப்படிங்கிற ஒரு serial வந்து ஒளிபரப்பாகுது. இரவு பத்து மணிக்கு இந்த ஒளிபரப்பான இந்த serial வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வந்து போய்கிட்டு இருக்கு. ரேட்டிங்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்குள்ளே வந்து வர்றது. சன் டிவியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீரியலுக்குன்னு ஏகப்பட்ட ரசிகர்கள் வந்து இருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு எபிசோடு வந்து ஒளிபரப்பாயிருக்கு. ஏப்ரல் மாதம் தான் வந்து ஆரம்பித்தாங்க. ஆனால் இந்த அப்படி இருந்து இந்த தொடருக்கு ஏகப்பட்ட வரவேற்புகள் வந்து இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜெய் அப்படின்னு வந்து இதுக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா போட்ட இந்த serial வந்து சி ஏற்கனவே சீரியலில் சன் டிவி விஜய் டிவியில் நடிச்சிருக்காரு, ஜீ தமிழில் நடிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சன் டிவியில் உள்ள வந்து ஒரு சமீபத்தில் தான் வந்து முடிவடைஞ்சு போச்சு. அந்த சீரியலோட ஹீரோவாக நடிச்சிருக்காரு ஜெய். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் வந்து இப்போ வரப்போகிறாரு. ஆனால் என்ன கதாபாத்திரத்தில் வரப்போகிறாருன்னு தெரில. ஆனால் அவர் வந்து வரப்போகிறாரு. இதுக்கு மக்கள் எல்லாருமே இது ரசிகர்கள் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா அவருக்கு சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி serial வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமாக வந்து டிஆர்பி பத்துக்குள்ளே வந்து வந்துக்கிட்டு இருந்தது. ஏழு எட்டில் தான் வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ வந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு, டிஆர்பிலேருந்து விலகி போயிடுச்சு. இப்போ இந்த ரசிகர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அரைச்சமாவே அரைக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விறுவிறுப்பாக இல்லை அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து என்னாச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா பாக்கியா வந்து கோபி மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. ஏன்னா எத்தனை தடவை தான் கோபி பாடாக படுத்துகிறாரு, அதனால் சும்மா விட போதில்லை அப்படின்னு. இப்போ வந்து புதுசாக ஹாஸ்பிட்டலில் வந்து போட்டிருக்காங்க இன்ஸ்டாகிராமில். இது அதில் நடித்த நடிகர்கள் வந்து போட்டிருக்காங்க. அதில் ஹாஸ்பிட்டலில் இருக்க மாதிரி காட்டிருக்காங்க. யாருக்கு என்ன ஆகுது அப்படின்னு தெரியல. இதில் பாக்கியலட்சுமி வந்து காணும், செழியன், எழில், பாட்டி எல்லோரும் உட்காந்துருக்காங்க. அப்போ கா பாட்டிக்கு வந்து கண்டிப்பாக இல்லை, இது கோபிக்கு தான் ஏதாவது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒன்று கோபிக்கு ஏதாவது இருக்கும், இல்லைன்னா கோபி வந்து பாக்கியாவை ஏதாவது செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். இல்லை பாக்கியாவுக்கும் இவங்க ரெண்டு பேருக்கு யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஆகுது, அதனால தான் ஆஸ்பத்திரியில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க அப்படின்னு ரசிகர்கள் சொல்கிறாங்க. யாருக்குன்னு தெரில, ஹாஸ்பிட்டல் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. எல்லா சீரியலுமே பொதுவாக ஹாஸ்பிட்டல் வரும். இதில் யார் வந்து யாருக்கு என்னாச்சு தெரியலையே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் கவலைப்படுறாங்க. டிஆர்பியில் பத்துக்கு அடுத்து இல்லை அப்படின்னாலும் இந்த சீரியலுக்குன்னு ஏகப்பட்ட ரசிகர்கள் வந்து இது இப்போவும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வருஷ கணக்காக ஓடுற பாக்கியாவோட நடிப்புக்காகவே இந்த serial வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். பொறுத்து இருந்து பார்ப்போம். யார் ஆஸ்பத்திரி இருக்கா, கோபி இருக்காரா இல்லை பாக்கியா இருக்காங்களா, இவங்க ரெண்டு பேரில் தான் யாரோ தான் வந்து ஆஸ்பத்திரியில் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு ரசிகர் நினைக்கிறாங்க. பார்க்கலாம். இந்த வீடியோ சேனலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you.